Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை, அலுவலக பணிகள், காதல் வாழ்க்கை எல்லாமே எனக்கு எப்படி இருக்குன்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்க முழு முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாமல் தினசரி பார்க்க முடியும். ஏன்னா மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் ஆறாம் தேதிங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினமாக அமைந்துள்ளதுங்க. தந்தை இல்லாதவர்கள் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு, தந்தைக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் ஆகிய ஐந்து கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுது நண்பர்களே. மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு புதிய பாதை ஒன்றை நீங்கள் கண்டறியக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கான தனி பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்வதற்கு நல்ல வழிமுறைகள் வந்து சேரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். கெத்தான ஒரு நாளுங்க. நீங்கள் மிகப்பெரிய பதவிகளை இப்பொழுது அலங்கரிக்க முடியும். உங்களை தேடி நல்ல பதவிகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஒருவேளை உத்தியோகத்துல நீங்க பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அல்லது சமுதாய பணிகள்ல உங்களுக்கு சில கௌரவமான பட்டங்கள், பதவிகள் கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால இன்னைக்கு செல்வாக்கான கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க நண்பர்களே. உங்களது புகழ் இன்னைக்கு அதிகமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. புகழ் அடையக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நபராக நீங்க இருப்பீங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிம்மதி கிடைக்கும் நண்பர்களே. ஏற்கனவே ஆரம்பிச்சு அஸ்திவாரத்தோடு நீங்க பெண்டிங்கா வச்சிருக்க சில கட்டிட பணிகள்லாம் இன்னைக்கு நீங்க தொடர்ந்து கட்டி முடிக்கலாம். அதற்கான ஆயத்த பணிகளை இன்னைக்கு மேற்கொள்வதற்கு உகந்த நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மகிழ்ச்சியான ஒரு நாள். நின்று போன கட்டிட பணிகளை நீங்கள் தொடர்வீர்கள். இன்றைய தினம் உங்க பேச்சாற்றல் சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சில முக்கியமான விஐபிகளை நீங்க இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பேசி பேசியே மற்றவங்களை ஈஸியாக இம்ப்ரெஸ் பண்ணி உங்க பேச்சாற்றல் மூலமாக நீங்கள் நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கான்டாக்டோட ஒத்துழைப்பை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க அனுசரித்து போகணுங்க. உறவுகள் கூட பழகும்போது குறிப்பாக உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போறது நல்லது. பிடிவாதமா இருக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி பிடிவாத குணத்தை குறைத்துக் கொள்வது நல்லதுங்க.
நிறைய உதவிகள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக உங்க வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த சில பணிகளை நீங்கள் திட்டமிட்டபடி முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் எல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நிறைய காரியங்களை திட்டமிட்டு மேல செயலாற்றுங்கள், உங்களுக்கு வெற்றியில் வந்து சேரும். வீடு சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா, அல்லது காலி இடம் வாங்கி போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த அசையா சொத்துக்கள் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அன்போடு கருணையோடு நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு அது வெவ்வேறு வகையில் நன்மைகள் ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. யாரு கூட இன்னைக்கு நீங்க சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அளவுக்கு அதிகமான டென்ஷன் நீங்க வந்து ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. அதெல்லாம் இருந்தால் நீங்க அதை தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா அது அளவுக்கு அதிகமான மன அழுத்தம் வந்து ம உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து விடும் நண்பர்களே. மனம் தெளிவாக இருக்கணும் அப்படின்னா குழப்பம், வெறுப்பு ரெண்டையுமே நீங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் நீங்க சூப்பரான ஒரு நாளாக மாத்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்க பணத்துல வந்து ரொம்ப கவனமா இருக்கணுங்க. பணம் வந்து எங்கெங்க போகுது, எந்தெந்த வழியில வருது அப்படின்றத நீங்க டீட்டெயில்டாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க கண்டிப்பாக அனுசரித்து போகணுங்க. பிடிவாத குணத்தை விட்டு விடுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையை உயிருக்கும் மேலாக நேசிக்கிறீர்கள் அப்படின்றத நீங்க உணரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடன் சின்ன சின்ன பிக்னிக் போறதுக்கு இன்றைய தினம் உகந்த ஒரு நாள்ங்க. அது உங்களுக்கு வெவ்வேறு வகையில ரொமான்டிக் உணர்வுகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும் நண்பர்களே. உங்களுடைய மூடை வந்து சிறப்பாக மாற்றும். அதனால உங்களது மனம் குறைந்த காதலுடன் ஏதாவது சிறுதூர பயணங்கள், பிக்னிக் மேற்கொள்ளுங்கள். அதனால உங்களுடைய தவறான சில புரிதல்களும் சரியாகிவிடும். நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க காதலர் கூட ஏற்படுத்திக் கொள்வதற்கு அது நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. இப்பொழுது உங்கள் அலுவலக பணிகளில் நல்ல நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. நீங்கள் வந்து ஏதாவது வாய்ப்புகள் தேடி பயணங்கள் மேற்கொள்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் மூலமாக பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குங்க. அதனால பயணங்களை இன்றைய தினம் தவிர்க்க வேண்டாம். ஏதாவது இன்டர்வியூ இருக்குன்னா அதை நீங்க கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாங்க. நீங்க கண்ட்ரோலா இருந்து கொண்டு நல்ல ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல ஆற்றலை நீங்கள் வளர்த்து கொண்டு இன்றைய தினம் நீங்கள் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான நேர்காணலிலும் இன்டர்வியூல நீங்க பாஸ் பண்ணிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மனதிற்கு பிடித்தமான ஜாப்ல நீங்க அமரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மாணவர்கள் வந்து படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துறதுல சின்ன சின்ன தடங்கல்கள் வரலாங்க. ஆனாலும் அதையெல்லாம் மீறி நீங்க கூடுதல் திட்டமிட்டு உங்க பணிகள், கல்வி பணிகளை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த தினம் உங்கள் நண்பர்கள் வட்ட வட்டாரத்தில் நீங்க பழகும்போது உங்களது பொன்னான நேரம் வீணாகிவிடும். எனவே மாணவர்கள் அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு கல்வியில சிறந்து விளங்கணும் அப்படின்னு ஆசை இருந்தால் கூடுதல் கவனத்தோடு கல்வியில ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் வெகுளித்தனமான சில செயல்பாடுகள் உங்களை கொஞ்சம் ஹாப்பியாக வைத்திருக்கும் என்றாலும் வாழ்க்கை துணை கூட பிடிவாதமா இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் அனுசரித்துப்பாங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். புதிய பாதை உங்களுக்காக காத்திருக்குங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைங்க. மேலும் நம்பர் த்ரீ வந்து அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணை கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. எந்த விதமான பிடிவாத குணமும் இன்னைக்கு உங்களுக்கு தேவையில்லை. எதிர்பாராத நல்ல உதவிகள் கிடைக்குங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்கள் பணி கீழே பணிபுரியக்கூடிய அலுவலக வேலையாட்கள் மூலமாக நல்ல ஆதரவு பெறுவீங்க. நீங்கள் நினைச்சபடி சில காரியங்களை சிறப்பாக முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வெற்றிகளை வந்து சேரும், நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு வீடு சார்ந்த அசைய சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது வில்லங்கங்கள் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மனது முழுக்க இன்னைக்கு உங்களுக்கு அன்பு கருணை ஆகியவை கண்டிப்பாக இருக்கணும். எல்லாரு கூடயும் பழகும் போது பரிவோடு நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். வில்லங்கங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.